you can now donate to the ministry of finance disaster relief fund via govpay இந்த நாடு ஒரு இக்கட்டால நிலையில் இருக்கின்ற பொழுது நாங்கள் இந்த நாட்டு மக்கள் என்ற ரீதியிலே ஒன்றாக చేந்து பயணிக்க வேண்டும் விஷேடமாக இந்த நேரத்திலே இந்த அனத்தை மேற்படுகின்ற இந்த காலகட்டத்திலே நாங்கள் அரசியல் பாகுபாடுகளை அனைத்தையும் நிறுத்திவிட்டு அரசியல் செய்யாமல் அல்லது இந்த நாட்டில் இந்த நாட்டின் ஆட்சியை பிடிப்பதற்கோ அல்லது வேறு சதித்திட்டங்களை செய்வதற்கோ உடந்தையாக இருக்காமல் நாங்கள் நாட்டு மக்கள் என்கின்ற ரீதியிலே ஒன்றாக சேர்ந்து பயணித்து இந்த நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டிய கடமை பொறுப்பு இந்த உயிரி சபையிலே இருக்கின்ற அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இருக்கின்றது நீங்கள் ஒருவரை ஒருவர் குற்றம் சொல்லுவது இந்த இடத்திலே முக்கியமானது ஒன்றல்ல இந்த இடத்திலே எமது மக்களையும் எமது பொருளாதாரத்தையும் எமது நாட்டையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் இந்த இக்கட்டான நேரத்திலே அரச அதிகாரிகள் மிகவும் கடின உழைப்பை செய்து கொண்டிருக்கின்றார்கள் இரவு பகலாக அரசு அதிகாரிகள் தங்களால் இயன்ற வேலை திட்டங்களை செய்து வருகின்றார்கள் அவர்களுக்கான ஒத்துழைப்பையும் ஒத்தாசையும் வழங்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்கின்றது விசேடமாக எமது மாவட்டத்திலே அம்பாறை மாவட்டத்திலே மட்டுமல்லாமல் அனைத்து இடங்களிலும் விவசாயிகள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் வீடுகளை பல்லாயிரம் பேர் இழந்திருக்கின்றார்கள் காணிகள் கால்நடைகள் ஏற்றுமதி பொருளாதாரம் இறக்குமதி பொருளாதாரம் என்பது பாதிக்கப்பட்டிருக்கின்றது நிலையிலே இந்த இக்கட்டான காலகட்டத்திலே இந்த மக்களின் வாழ்வாதாரத்தை வாழ்க்கையை பாதுகாக்க வேண்டிய கடமை பொறுப்பிருக்கின்றது அம்பாறை மாவட்டத்திலே இருக்கின்ற பல்லாயிரக்கணக்கான நெற்காணிகள் இந்த அனத்தத்தினாலே வெள்ள அனத்தத்தினாலே மிகவும் பாதிக்கப்பட்டு அந்த விவசாயிகள் மிகவும் நட்டமடைந்த சூழ்நிலையில் இருக்கின்றார்கள் அவர்களுக்கான லாபம் என்பது மிக குறைந்த அளவிலே காணப்படும் ஏனென்றால் இந்த அடைமழை காரணமாக விவசாயிகள் நெல்வயல் தாண்டது மட்டுமல்லாமல் அதிலே கூடுதலான கலை கலைகள் கூட எடுத்திருக்கு கலைகள் கூட உருவெடுத்திருக்கின்றது அதேபோல் பண்ணையாளர்கள் பண்ணையாளர்களிலே இருக்கின்ற மாடு மாடுகள் எல்லாம் இந்த தண்ணீரிலே உயிரை உயிர் ஆகவே அவர்களுக்கான அந்த நிவாரண நிவாரண திட்டங்கள் உதவி என்பது மிகவும் அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கின்றது அவர்கள் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அல்லது கூட பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று இல்லாமல் அனைவருக்கும் நிவாரண உதவி திட்டங்களை இந்த அரசு மேற்கொள்ள வேண்டும் கொடுக்க வேண்டும் என்பது மிகவும் முக்கியமானது ஒன்றாக இருக்கின்றது ஏனென்றால் மலையகத்திலே இந்த மண் சரிவினாலே கூடுதலான உயிர்கள் இழக்கப்பட்டிருக்கின்றது அந்த மலைய பகுதியில் உள்ளவர்கள் தான் கூடுதலாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அந்த மக்களுக்கு நாங்கள் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும் அவர்களுக்கு அனைத்து நிவாரண உதவிகளை செய்ய வேண்டும் என்றால் காலத்துக்கு காலம் இந்த அனர்த்தம் என்பது இயற்கையாக ஏற்பட்ட ஒரு அனர்த்தமாக காணப்படுகின்றது இது வேண்டுமென்று செய்யப்பட்ட ஒரு அனர்த்தம் அல்ல இதை இயற்கையாக ஏற்கனவே சுனாமி சூறாவளி அதே போல் கோவிட் கோவிட் போன்ற காலகட்டங்கள் எல்லாம் ஏற்பட்டிருக்கின்றது இப்படி அனர்த்தங்கள் ஏற்பட்டிருக்கின்றது ஆகவே இந்த இப்படியான காலகட்டங்கள் இயற்கையாக ஏற்படுகின்ற இந்த அனர்த்தங்களிலிருந்து எங்களது மக்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் அவர்களுக்கான ஒத்துழைப்பையும் முத்தாசையும் வழங்க வேண்டும் அது மட்டுமல்ல இந்த அனத்த காலத்திலும் கூட இதிலே நிதி நிறுவனங்கள் பட்டியும் சில விடையங்களை நாங்கள் கூறவண்டி இருக்கின்றது அண்மையிலே நடந்த போட்டி பரீட்சையானது வரி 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 விதிப்பாளர்கள் அதாவது ஓபன் கம்பட்டிவ் எக்ஸாமினேஷன் போ ரிக்ரூட்மெண்ட் ஆஃப் கிரேட் த்ரீ ஆஃப் த இல்லன் ரெவென்யூ சர்வீஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இதற்கான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்த பத்தொன்பதாம் ஆண்டு பத்தொன்பதாம் தேதி நடத்தப்பட்ட இந்த போட்டி பரீட்சையிலே நூற்றி நாலு பேர் தெரிவு செய்யப்பட்டார்கள் அந்த நூற்றி நாலு பேரும் எந்தவிதமான ஒரு சிறுபான்மை தமிழரோ அல்லது முஸ்லிம்களோ அதில் உள்ள உள்ளடக்கப்படப்படவில்லை நூற்றி நாலு பேரும் சிங்களவர்கள் மட்டும்தான் அதிலே உள்ளடக்கப்பட்டிருந்தார்கள் உண்மையாக இது ஒரு பாகுபாடான ஒரு விஷயமாக நாங்கள் பார்க்கின்றோம் ஏனென்றால் இந்த விடயத்திலே அது சிறுபான்மையினருக்கு அந்த முக்கியத்துவம் அந்த நூற்றி நாலு பேரில் ஒருவர் கூட இல்லை அதிலே தமிழர்களை தமிழ் பேசும் மக்களை உள்ளடக்க வேண்டும் ஏனென்றால் நீங்கள் வரியை அறவிடுகின்ற பொழுது வரி ஆபீசர்ஸ்மார் கூடுதலாக அவர்களது கம்யூனிகேஷன் அந்த லேங்குவேஜிலே தமிழிலே தமிழ் பேசுகின்றவர்களோடு அந்த கனெக்ஷன் இருக்க வேண்டும் ஆகவே இதன் அடிப்படையிலே அந்த விடயங்களையும் கருத்தில் கொண்டு அந்த சிறுபான்மையினரையும் நீங்கள் உள்ளடக்க வேண்டும் என்று இந்த உயரிய சபையூடாக கேட்டுக்கொள்வதோடும் நுண்கடன் நிறுவனங்கள் இந்த இக்கட்டான நிலையிலே கூட சரியான அனர்த்தம் ஏற்படுகின்றது வெள்ளம் தலைக்கு மேல் வெள்ளம் போகின்றது அதிலே நுண்கடனை அறவிடுகின்றவர்கள் கூடுதலாக அந்த வெள்ளத்திலே இடுப்பளவு தண்ணியிலே இருந்து நுண்கடனை அறவிட்டு நுண்கடன் நிறுவனத்திலே இருக்கின்றவர்கள் எவ்வளவு துற்பாக்கியமான ஒரு நிலை மக்கள் இக்கட்டான நிலை இந்த நுண்கடன் நிறுவனங்கள் மனிதாபிமானமற்ற ரீதியிலே அந்த மக்களிடம் போய் அந்த வறுமையிலே கஷ்டமான இருக்கின்ற நேரத்திலே அவர்கள் தங்களது கடன்களை அறவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் இதிலே இந்த விடயங்கள் நிறுத்தப்பட வேண்டும் அறவிடப்படுகின்ற கடன்களோ அல்லது ஏனைய விடயங்களோ கட்டணங்களோ நிறுத்த தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட வேண்டும் என்பதனையும் நான் குறிப்பிட விரும்புகின்றேன் விசேடமாக ஏற்றுமதி என்பது ஏற்றுமதி வருமானத்தை மூலம் இந்த நாடு அதாவது கூடுதலான செய்ய வேண்டிய காலகட்டத்திலே இருக்கின்றது இந்த நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டும் பொருளாதார தேவையான அனைத்து விடயங்களையும் நாங்கள் செய்ய வேண்டியவர்களாக இருக்கின்றோம் அது மட்டுமல்ல இந்த அனைத்து நேரத்திலே ஆலடி ஓம்பிலே ஒரு சத்தோஷ நிறுவனம் இருந்தது அக்கரைப்பட்டு அம்பாறை மாவட்டத்திலே அக்கரைப்பட்டு ஆலடி ஓம் பிரதேசத்திலே சத்தோஷ நிறுவனம் இருந்தது அந்த நிறுவனம் பெரிய முதலாளி அந்த சத்தோஷ நிறுவனம் அண்மையிலே ஒரு வருடத்துக்கு முன்பு அது நிறுத்தப்பட்டது ஆனால் இப்பொழுது அனைத்தம் ஏற்பட்ட பொழுது அந்த சத்தோஷ நிறுவனம் இல்லாத அந்த அருமை இப்போது விளங்குகின்றது தயவுசெய்து எங்களது அமைச்சரவர்கள் அந்த சத்தோஷ நிறுவனத்தை மீள நீங்கள் அக்கறப்பட்ட ஆலேடி பிரதேசத்தில் அமைக்க வேண்டும் ஏனென்றால் அது அதனால் அதன் மூலம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் நன்மை பெற்றார்கள் ஆகவே இதனை பல தடவை நாங்கள் அமைச்சரவரிடம் கூட நான் இந்த விடயத்தை கூறியிருந்தேன் செய்வதாக தருவதாக கூறி கூறியிருந்தார் ஆனால் இற்றவரை எந்த விடயங்களும் நடைபெறவில்லை என்பதனையும் இந்த இடத்திலே குறிப்பாக கூற விரும்புகின்றேன் மேலும் விவசாயிகளை பாதுகாக்கின்ற அதே நேரம் நீர்ப்பாசன திட்டங்கள் அதாவது இந்த முறை கூட அந்த மேலதிகமான நீரினாலே ஆல்ரெடி பிரதேசங்கள் அழிந்தது மேலதிகமான ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட நீரத்தின் ஊடாக நீங்கள் கஞ்சு குடிச்சார் ரூபேஸ் குளம் சாகாமத்துக்குளம் போன்றவற்றின் ஊடாக தண்ணியை நீங்கள் அதனை டைவர்ட் பண்ணி நீங்கள் ஒரு ஒரு வாய்க்காலை அமைப்பதன் மூலம் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் வயல் நிலங்களை செய்ய முடியும் இது இந்த நாட்டின் பொருளாதாரத்துக்கு அதாவது நெல் ஏற்றுமதிக்கு ஒரு உறுதுணையாக கிட்டத்தட்ட ஐநூறு ஐயாயிரம் ஏக்கர் ரெண்டு போகம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும் அந்த விடயங்களை இந்த நேஷனல் பிளானிங்க கூடாக நீங்கள் இதனை ஒரு அப்ரூவல் பண்ணி தர வேண்டும் அதாவது நெஷனல் பிளானிங்குக்கு இந்த திட்டங்களை வலுப்படுத்துகின்ற பொழுதோ பொருளாதாரத்தை ஏற்படுத்துவதோடு இந்த அனர்த்தங்கள் மேலதிகமான தண்ணீரினால் ஏற்படுகின்ற அனர்த்தத்திலும் இருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும் ஆகவே இந்த விடயங்களை முன்னெடுக்க வேண்டும் என்று கேட்டு எனது உரிய முடிக்கின்றேன்